இப்ப நமக்கு T N P S C எக்ஸாம்ல பெரும்பாலும் சொல்லும் பொருளும் என்பது ஒரு ரொம்ப முக்கியமான டாபிக். இப்ப யானையை பத்திய வேறு பெயர்கள் கொஸ்டின்ல கேட்பாங்க அடிக்கடி. மலையை பத்தி குறிக்கிற வேறு பெயர்கள் அடிக்கடி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஸ்டின்ல கேட்பாங்க, புரியலையா? அப்ப அது மாதிரி ஒரு பொருள் குறித்து ஒரு ஒரு பொருளை உணர்த்துகின்ற பல சொற்கள் அப்படின்ற டாபிக் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப லாஸ்ட் டைம் T N P S C எக்ஸாம்ல கூட நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, பகைவரை குறிக்காத சொல் எது அப்படின்னு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதாவது பகைவரை குறிக்கக்கூடிய நிறைய தமிழ் வார்த்தைகள் நம்ம தமிழ்ல படிச்சிருப்போம். அதுல ரெண்டு மூணு இலக்கிய வழக்கு வார்த்தைகளையும் சேர்த்து எக்ஸாம்பிள் கொஸ்டின் கேட்கிறாங்க. ஆப்ஷன் ஏ செற்றார், ஆப்ஷன் பி உற்றார், ஆப்ஷன் சி ஒன்னார், ஆப்ஷன் டி நன்னார். அப்ப இதுல எது பகைவரை குறிக்கலன்னு கேட்கிறாங்க. நம்ம நார்மலா சொல்லுவோம் ஏதாவது ஆஹ் பொதுவா உற்றார் அப்படின்னா உற்றார் உறவினர் அப்படி சொல்ற சொல்ல, உற்றார் என்றால் நண்பர், நட்பை குறிக்கக்கூடிய சொல்லு. ஆனா செற்றார் என்பது பகைவர், ஒன்னார் என்பது பகைவர், நன்னார் என்பது பகைவர். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? அப்ப பகைவரை குறிக்காத சொல் எதுன்னு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் இலக்கியங்களிலும் நம்ம ஸ்கூல் புக்ல படிக்கிற சொல்லும் பொருளும் டாபிக்ல எங்கெல்லாம் பகைவரை குறிக்கிற சொல் இருக்கு அப்படின்றத படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்ப நம்ம பாருங்க, பகைவரை குறிக்கக்கூடிய வார்த்தையாக நம்முடைய ஸ்கூல் புத்தகத்துல ஒரு ஆறு ஏழு வார்த்தைகள் இருக்கு. அதை தவிர தமிழ் இலக்கியங்கள்ல சில பேர்கள் இருக்கு. என்னென்ன பேர் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு செற்றா, செருண, தெவ்வ, ஒன்னா, நன்னா, நேரா, விரவார், மானார், துன்னல, செருவார், பற்றார், ஒட்டார், அடையார், மாற்றார் என்ன இந்த சொற்கள் அனைத்தும் பகைவரை குறிக்கக்கூடிய சொல்லு. இப்ப ஒருவேளை எக்ஸாம்ல குறிக்காத பெயர் எதுன்னு கேக்குறாங்கல்ல, குறிக்கும் பெயர் எதுன்னு கொஸ்டின்ல கேட்பாங்க. ஒருவேளை கீழ்கண்டவற்றுள் பகைவரை குறிக்கும் பெயர் எது எது அப்படின்னு கேட்டு, ஃபர்ஸ்ட் ஒண்ணு உறவோ, ரெண்டு இமையவர், சலவர், தெவ்வ அப்படின்னு கொடுத்தாங்கன்னா, இப்ப உறவோர் என்று சொன்னால் மன வலிமை உடையோர் என்று பொருள். இமையவர் என்று சொன்னால் இமைக்காதவங்க யாரு? கண்ணிமையை மூடாதவங்க யாருன்னு சொல்லுவாங்க. கண்ணிமை மூடாதவர்கள் தேவர்கள். வானுலக தேவர்கள் இமைக்க மாட்டாங்க, தெரியுமா தெரியலையா? அவ ஸ்கூல் புக்கில் இமையவர் என்றால் தேவர் அப்படின்னு தேவரை குறிக்கும். இது மன வலிமை உடையவரை குறிக்கும். சலவர் என்றால் வஞ்சகரை குறிக்கும். அப்ப தெவ்வென்றால் பகை, தெவ்வர் என்றால் யாரை குறிக்கும்? பகைவர். அப்ப பகைவரை குறிக்கிற சொல் எது? Answer option D. அப்ப கொஸ்டின்ல கேட்கும் போது நாலு ஆப்ஷன் கொடுத்து பகைவரை குறிக்கிற வார்த்தை எதுன்னு கேட்பாங்க, கீழ்கண்டவற்றில் பகைவரை குறிக்காத வார்த்தை எதுன்னு கேட்பாங்க. அப்ப பகைவரை குறிக்கிற எல்லா வார்த்தைகளையும் நம்ம தெளிவா தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த மாதிரி கேட்கிற வினாக்களுக்கு எளிமையாக பதிலளிக்க முடியும். அடுத்து கவனிங்க, ஃபர்ஸ்ட் யானை இருக்கா? நீங்க பெரும்பாலும் நமக்கு என்ன பண்ணாங்க, ஆண்பால் பெயர் பெண்பால் பெயர் போன்றவற்றை வைத்து நிறைய இடங்கள்ல யானையை குறிக்கிற பெயர் குறித்து கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள்ல யானையை குறிக்கிற சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டா யானையை குறிக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச சொல் சொல்லுங்க, எது எது சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன வேலம், அடுத்து சொன்னா களிறு. யானை என்ன பண்ணும்? அதனால அதுக்கு பேரு பிளிறு. அடுத்து அதுக்கு பேரு பிடி. அடுத்து அதுக்கு பேரு கம்பமா. அடுத்த சொல் கைமா. அடுத்த சொல் கலபம். அடுத்த சொல் கயந்தலை. அடுத்தது வாரணம். நீங்க வாரணம் ஆயிரம் சூழவனம் செய்தா வருதுல்ல, வாரணம். வேற புரியல. அத்தி, அத்தினி, அரசுவா, அஞ்சனாவதி, என்னது ரதி, ஈபம், குஞ்சரம், வல்விலங்கு, மக்னா. மக்னானா ஒரு யானையோட வகை. பிறகு ஆண் யானைக்கு தந்தங்கிறதுக்குள்ள தந்தம் இல்லாத ஒரு வகையான ஆண் வகை, ஆண் யானை வகை மக்னா. வேற என்ன வார்த்தை சொல் சொல்றோம்? புரியல. மாதங்கம், கரெக்ட். வேற அவ்வளவுதானா? கரி, கடற்கரி, கரெக்ட். புரியல. அப்ப யானையை குறிக்கிற சொல் அப்படி சொல்லி தமிழ்ல கேட்டாங்கன்னா பாருங்க, வேலம், களிறு, பிளிறு, பிடி, கம்பமா, கைமா, கலபம், கயந்தலை, வாரணம், அத்தி, அத்தினி, அரசுவா, அஞ்சனாவதி, ரதி, இபம், குஞ்சரம், வல்விலங்கு, மக்னா, மாதங்கம், கரி, கடற்கரி என்ற இவ்வளவு சொற்கள் தமிழ்ல யானையை குறிக்கிற சொற்களாக இருக்கு. ஒருவேளை எக்ஸாம்ஸ்ல கொஸ்டின்ல மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா, இந்த பறவை விலங்குகளுடைய பேர் மென்ஷன் பண்ணி கேட்கறாங்கல்ல, அப்படி கேட்கும்போது கீழ்கண்டவற்றுள் யானையை குறிக்காத பெயர் எது அப்படின்னா, இப்ப அத்தினி, அரசுவா, மாசுணம், கரி என்னும் சொற்களில் எந்த சொல் யானையை குறிக்காத சொல் கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா மாசுணம். ஏன்னா மத்த மூணு யானையை குறிக்கும், மாசுணம் என்பது மட்டும் பாம்பை குறிக்கும். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. அப்ப இது மாதிரி சொல்ல படிக்கும் போதே ஒரு sixth seventh eighth ninth tenth புக்கை ரெஃபர் பண்ணும்போது ஒரு பொருளை உணர்த்தக்கூடிய, ஒரே பொருளை உணர்த்தக்கூடிய பல சொற்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை எழுதி நம்ம தொகுத்து படிச்சோம் அப்படின்னு சொன்னா இப்ப இந்த மாதிரியான வினாக்களுக்கு எளிமையாக என்ன பண்ண முடியும், பதில் எழுத முடியும். புரியுதுல? வேற எதுவும் விட்டுருக்கோமா? வேற ஏதாவது? அல்லியன் அனுபமை, கரெக்ட். அல்லியன் அனுபமை. வேற மத்தெல்லாம் எழுதிட்டோமா? ஆணை, ஆணை, யானை. அப்ப ஒரு யானைக்கு இம்புட்டு பேர் இருக்கா? ஆமாவா? யானைக்கு படிக்கிறதுக்கு என்னது, யானை பசி வந்துடும், சாப்பிட்டுதான் படிக்கணும். இங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பகுதியை பொறுத்த மட்டில் உங்களோட eleventh book and twelfth book plus அதோட சேர்ந்த சில பகுதிகள், புரியுது இல்லையா? இப்ப எக்ஸ்ட்ரா சோர்ஸ் அப்படின்னு சொன்னா நாம உங்களுக்கு பதிமூணு புத்தகங்கள் நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். எப்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆரம்பிக்கிறப்பயே இப்ப வேர்ச்சொல் சுவடின்னு ஒண்ணு கொடுத்தோம், மயங்கொலி சொல் அகராதின்னு ஒண்ணு இருக்கு, மரபு தொடர் அகர வரிசைன்னு ஒண்ணு இருக்கு, ஆக்கி பரந்தாமனாருடைய நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு ஒரு புக் மென்ஷன் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தமிழ் சொல் வளம், அதுல தொகுதி ஒண்ணு ரெண்டு மூணு நாலு ரொம்ப முக்கியமா, தொகுதி நாலாம் நம்பர் மட்டும் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கோம். இப்ப இந்த நூல் இந்த பாடங்கள்லாம் நீங்க அப்பப்ப ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வச்சு வாசிக்கும் போது இந்த மாதிரியான புது புது சொல்லாடல்கள், ஒரு ஒரு சொல்ல குறிக்கக்கூடிய வெவ்வேறு வார்த்தைகள் இருக்குல்ல, அது நமக்கு நிறைய தெரிய வரும். அப்ப புத்தகத்தை படிக்கும் போது புத்தகத்துல இருக்கிற சொல்லும் பொருளும் அறிஞர் பொருளுக்கும் படிச்சிருப்போம். எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது புது புது வார்த்தைகள் இந்த மாதிரி நமக்கு தெரியும். அப்ப ஒரே பொருளை குறிக்கக்கூடிய பல சொற்கள் நம்ம ரொம்ப எளிமையா என்ன பண்ண முடியும், எழுத முடியும். சொல்றது புரியுது இல்லையா? அப்ப அதை நீங்க என்ன பண்ணணும், மைண்ட்ல வச்சுட்டு ஸ்கூல் புக்கை மட்டும்தான் படிப்பேன், படிக்கவே விடு, ஸ்கூல் புக்கையும் ரெஃபர் பண்ணணும். புக்கை தாண்டி ப்ரிப்பேர் பண்ணும்போது கண்டிப்பா கண்டிப்பா அதர் சோர்ஸ் படிக்கிறப்ப நம்ம சிலபஸ்க்கு என்ன வேணும்? சில பேர் என்ன பண்றீங்க தெரியுமா? புக் எடுத்து முழுசா உட்கார்ந்து வாசிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு புக்கு நோ யூஸ். அந்த புக்குக்குள்ள நம்ம சிலபஸ்ல என்ன வருதுன்னு போட்டு டிக் பண்ணணும். அந்த டெக்ஸ்ட்ல அதை டிக் பண்ணி அதை மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க எக்ஸஸ தேவையில்லாம படிக்கிற எந்த விஷயமும் நமக்கு தேவையில்லை. பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்ட எந்த தலைப்பையும் நீங்கள் பிற புத்தகங்கள் வாசிக்க கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா சிலபஸே இருக்காது. புக்கை சொன்னாலும் புக்கை ஃபுல்லா படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு தேவிரா புக்கு தமிழ் இலக்கணம் படிச்சா கூட ஃபுல்லா படிக்க கூடாது. நம்ம சிலபஸ் கண்டென்ட் என்னென்ன இருக்கு, சந்திப்பிழை இருக்கு, அதை நோட் பண்ணிக்கணும். ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு, நோட் பண்ணிக்கணும். ஒருமை பன்மை பிழை நீக்கம் இருக்கும், நோட் பண்ணிக்கணும். அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும்.